அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரோஸ்லின். நான் வந்து ஒரு பத்து வருஷமாகவே முஸ்லீம் சமுதாயத்தினரோட நெருங்கி பழகிட்டு வர்றேன். இந்த முஸ்லீம் பெண்களுக்கு கல்யாணங்கிற போது ஒரு வரதட்சணை கேட்குறாங்க, பத்தாயிரம் பத்து பவுனு கொடுங்க அப்படின்னு. இதே மகர் பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை நல்ல எண்ணம் இருக்கக்கூடிய இஸ்லாம் மதத்தில் அது ஏன் வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணுறாங்க? இதை வரதட்சணை வாங்குறது பெண்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்களையே ஆண்கள் வந்து, அம்மா நீங்கள் எனக்கு வரதட்சணை ஒன்றுமே வேண்டாம், ஒன்றும் இல்லாத பெண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நான் சம்பாதிச்சு போட்டு அந்த கொ பொண்ணை நான் காப்பாற்றுறேன் அப்படிங்கிற ஒரு ஊக்கமும் இல்லாத ஆண்கள் ஏன் அடுத்தவங்க வீட்டு சொத்து மேலே ஆசைப்பட்டு எதுக்காக வரதட்சணைங்கிற பணங்கிற மறைமுகமாக ஜோடா பணங்கிறன்னு வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதுக்கு உங்களுடைய விளக்கம் தேவை.
சகோதரி அவர்கள் இந்த வரதட்சணை கொடுமையை பற்றி கேள்வி கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னாலே இங்கே இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன், கவனமாக கேட்க வேண்டும். நீங்கள் தான் கேட்க வேண்டும் இந்த கேள்வி. இதற்கான பதிலை இளைஞர்களே நீங்கள் தான் கவனமாக கேட்க வேண்டும். உங்களுக்கு தான் நிறைய விஷயம் இருக்கு. இது ஏதோ கேள்விக்காக சொல்லப்படுகிற பதிலாக நீங்கள் எண்ணிக்கொள்ளாமல் உங்களுடைய சுயமரியாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுடைய தன்மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இதனை நீங்கள் இந்த கேள்விக்கான பதிலை அணுகுமாறு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளைஞர்களை பெற்ற பெற்றோர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். எப்படா விற்கலான்னு கணக்கு பார்த்துட்டு இருக்கான், எங்க கிடைக்கும்னு சொல்லி, எவ்வளவு ரூபாய்க்கு விற்கலான்னு கணக்கு பார்த்துட்டு இருக்கிறானே அவர்களையும் பார்த்து நான் சொல்லுகிறேன். முதலாவது இந்த வரதட்சணை இருக்கே, தீமைகளுக்கு மதமே கிடையாது. நான் முதல்ல சொன்னேன்ல, தீமைகளுக்கு மதம் கிடையாது. வேற்றுமையில் ஒற்றுமைன்னா எதுல ஒற்றுமை இருக்கே இல்லையோ, தீமையில் ஒற்றுமை உண்டு. லஞ்சம் வாங்குறதுல இந்த மதம் அந்த மதம் இருக்கா, வரதட்சணை வாங்குறதுல இந்த மதம் அந்த மதம் இருக்கா, ஏமாத்துறதுல அந்த மதம் இந்த மதக்காரன் இருக்கா. மற்ற எந்த விஷயத்துல ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, இந்த விஷயத்துல எல்லா சமுதாயங்களுக்கும் இடையிலே நிரந்தரமான ஒற்றுமை உண்டு. நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய நிலை இந்த தீமை விஷயங்களிலே நிச்சயமாக உண்டு. ஆக இந்த வரதட்சணை கொடுமை நீங்களே சொல்லிட்டீங்க உங்க பதில எப்படி வந்ததுன்னா, அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்படுறதுன்னு. நீ அதான் உண்மை, வேற ஒண்ணும் இல்லை. இந்த வரதட்சணை எப்படி வந்ததுங்கிறதுக்கான வரலாற்று ரீதியான சில காரணங்கள் உண்டு. என்னவென்று சொன்னால், இந்து சமுதாயத்திலே பெண்களுக்கு சொத்து சொத்துரிமை இல்லாதிருந்தது. சொத்துரிமை இல்லாதிருந்த காரணத்தினால் திருமணம் முடித்து மகள் கணவன் வீட்டுக்கு போகிற போது அவளுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புதல் என்ற ஒரு பழக்கம். அவளுக்கு ஒண்ணும் இல்லை, சொத்து தான் கிடையாது, ஏதாவது அவளுக்கு கொடுத்து அனுப்பு என்று தந்தையாக மனம் வந்து தனது மகளுக்கு கொடுத்து அனுப்புகின்ற ஒரு முறை. அதான் சீதனம், சிறீதனம். அது சீதனமாக மாறியது. ஆக சிறீக்கு கொடுக்கிற தனம், தந்தை தாமாக முன் வந்து கொடுத்த பணம், அப்படித்தான் அது ஆரம்பமாகியது. அது இப்ப ஏன் நீடிக்கணும்? இப்பதான் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாச்சு இல்ல, இப்ப ஏன் நீடிக்குது? சரி, முஸ்லிம்கள் ஏன் வந்தது? முஸ்லிம்களுக்கு பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னரே முஸ்லிம் பெண்கள் சொத்துரிமை அனுபவித்து வருகிறார்கள். பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னரே. அந்த சமுதாயத்தில் ஏன் வந்தது?
சுரண்டத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பா அமைஞ்சது, வேற ஒண்ணும் கிடையாது. உழைக்காமலே கிடைக்கணும் இல்ல, லேசான பணமா வீட்டுல உட்கார்ந்த மாதிரி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காரு பங்களா ஸ்கூட்டரு, ஆஹா என்ன சுகம் என்ன சுகம். ஆக உழைக்காமலே பணம் பெறலாம் என்ற இந்த பேராசைதான் இந்த வரதட்சணைக்கு அடிப்படையான ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த இளைஞர்கள் சிலவற்றை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வரதட்சணையினால் சமுதாயத்திலே என்னென்ன கேடுகளெல்லாம் விளைந்திருக்கு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பெண்கள் சுமையாகி போனார்கள். பெண் குழந்தை பிறந்தாலே சோகமயம். திருக்குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது. நபிகள் நாயகம் வாழ்ந்த அறியாமை காலம். அறியாமை காலம் என்றால் அவருடைய காலத்துக்கு முந்தைய காலத்தை நாங்கள் அறியாமை காலம் என்று சொல்வோம். அந்த காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வை திருமறை சுட்டிக்காட்டுகிறது. ஒருவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது என்ற செய்தி அறிவிக்கப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து விடும், அவன் கோபமடைவான். இந்த பெண் குழந்தையை உயிரோடு வைத்துக் கொள்வதா அல்லது புதைத்து விடுவதா என்று குழம்புவான். அந்த அளவுக்கு சோகம். புதைத்தே விட்டார்கள். அந்த காலத்தில் நபிகள் நாயகத்துடைய காலத்திலே பெண் குழந்தை பிறந்தால் புதைத்து விடுவார்கள், உயிரோடு புதைத்து விடுவார்கள். இன்றைக்கு சிசுக்கொலை கருக்கொலை நடக்கிறது அல்லவா, இது போன்ற ஒரு நிகழ்வு. ஆக பெண்கள் சுமையாகி போனார்கள் சமுதாயத்திற்கு இந்த வரதட்சணையினால். சிசுக்கொலை நடப்பதற்கு காரணம் என்ன, கருக்கொலை நடப்பதற்கு காரணம் என்ன, எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த வரதட்சணை தான். திருமணம் ஆகாமலே முப்பத்தைந்து வயது நாற்பது வயது தாண்டிய பெண்கள், முதிர் கன்னிகள். ஒரு கவிஞன் பாடினான், இந்த முதிர்கன்னிகளை பற்றி சொல்லுகிற போது சொன்னான், இவர்கள் திருமணமாகாத விதவைகள், இவர்கள் திருமணமாகாத விதவைகள், இவர்கள் இழந்தது பணம் என்னும் கணவனை. பணம் என்ற கணவன் இல்லாத காரணத்தினால் இவர்கள் திருமணமாகாமலே விதவைகளாக ஆகி போனார்கள். ஆக எத்தனை பெண்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பெண்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள், எத்தனை பெண்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் இளைஞர்கள் எண்ணி பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த பெண் குழந்தை பிறந்துவிட்டால் ஒருவனுடைய வாழ்க்கையிலே சோகமயம். எப்போதும் ஆளை பாருங்க, எனக்கு பொம்பளை புள்ள பிறந்துச்சு பொம்பளை புள்ள பிறந்துச்சு ஒரே ஒப்பாரி தான் வைப்பான். தவறான முறையிலே பொருள் ஈட்டுவதற்கும் இது ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. என்ன சொல்றான் அரசாங்கத்துல வேலை பார்க்கிறவன், என்னையா இந்த ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி எனக்கு மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு, கல்யாணம் முடிக்கதா? அதெல்லாம் முடியாது. சம்பளத்தோடு கிம்பளத்தையும் வாங்கினால்தான் இந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியும் என்று சொல்கிறான். சமீபத்திலே ஒருவன் தற்கொலை செய்து கொண்டான். அதிலே குறிப்பு எழுதி வைத்தான், நான் தற்கொலை செய்து கொள்கிறேன், என்னுடைய கிட்னியை விற்று என்னுடைய ரெண்டு சகோதரிகளுக்கும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள் என்று ஒருவன் தற்கொலை செய்து கொண்டான். இப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் இளைஞர்கள் எண்ணி பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். கடைசியிலே பணம் கொண்டு வராவிட்டால் அவளை உயிரோடு கொளுத்துகின்ற நிலை இதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டா? வரதட்சணை வாங்கிட்டு வந்தா பொண்டாட்டி அவனை பார்த்து சொல்லுவா, எங்க அப்பா வாங்கின ஆள் தான் நீ, விலை மகன், நீ விலை மகன்.
எங்க அப்பா கொடுத்து வாங்கினாலும் உனக்கு என்ன மரியாதை இருக்கு இந்த வீட்டுல என்று சொல்லுவான். கொண்டு வராவிட்டால் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா, என்ன இவர் தான் பேங்க்ல போட்டு வச்ச மாதிரி, அப்பா கிட்ட போய் வாங்கிட்டு வா, அப்பா கிட்ட போய் வாங்கிட்டு வா, என்னோட பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்ச மாதிரி இவர் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா. வெக்கம் வேண்டாம், அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்படுற ஒரு சுயமா சுயமரியாதை வேண்டாம். வரதட்சணை என்பது அவமானம், அதனை வாங்காமல் காப்போம் தன்மானம் என்பதுதான் ஒரு இளைஞனுடைய முழக்கமாக இருக்க வேண்டும். இது தவறான முறையில ஈட்டப்பட்ட பணம். இது நீ எந்த காரணத்தை சொல்லி நியாயப்படுத்த முடியாது. சிலன் சொல்றான் வரதட்சணை நியாயப்படுத்துறதுக்கு, அது என்னங்க நான் பெருசா என்ன கேட்டேன், அவன் அப்பா மகளுக்கு கொடுக்குறாரு, இதுல என்ன இருக்கு, தப்பு என்ன இருக்கு? அப்பா மகளுக்கு அவரா கொடுப்பாரு, நீ என்ன கேட்கறது? அப்பா தன்னுடைய மகளுக்கு அவரா மனமும் வந்து கொடுப்பார், நீ என்ன நிபந்தனை போட வேண்டியிருக்கிறது? சிலவன் சொல்றான், எங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஒரு ரூபா செலவழிச்சாரு, அவ்வளவு செலவழிச்சாரு, ஃபீஸ் கட்டினாரு, அதுக்கு தனியா கேட்கிறேன், திருப்பி அவளுக்கு தனியா கொடுக்க போறேன்றான். அப்ப அவங்களா பெண்களை மட்டும் அப்பா வளர்க்கலையா? அப்படியே வந்துட்டாங்களா? பூமியில குதிச்சு அப்படியே வந்துட்டாங்களா? உனக்கு எவ்வளவு செலவழிக்கப்பட்டதோ அது போல அந்த பெண்ணுக்கும் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஆடா மாடா கோழியா? கோழியை தான் குஞ்சா வாங்கி பெரிய கோழியாக்கி விற்பாங்க, கடாய் கடா குட்டியை வாங்கி கடாயை வாங்கி விற்பாங்க. அது மாதிரி என்ன ஒண்ணு சின்ன பிள்ளையா வச்சு படிக்க வச்சு விற்கிறதுக்கா இதுதான் வேலை? ஒரு தகப்பனுடைய வேலை இதுவா? ஆக இது போன்ற காரணங்களை எல்லாம் சொல்லி இந்த தவறுகளை நீங்கள் நியாயப்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்ற உறுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு தவறான முறையிலே ஈட்டப்பட்ட பணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே மகரை பற்றி ஒரு கேள்வி சொன்னார்கள். இஸ்லாமிய சட்டப்படி ஒரு ஆண் மகன்தான் பெண்ணுக்கு தொகை கொடுக்க வேண்டும். திருமணத்தின் நன்கொடையாக ஒரு தொகையை பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய விதி. கொடுக்குறான், கொடுக்காம ஒண்ணும் இல்லை. என்ன செய்யறான், அவள்கிட்ட இருந்து மூணு லட்சம் வாங்குறான், அதுல ஒரு ஐநூறு ரூபாய் திருப்பி கொடுத்துறான். அவள்கிட்ட இருந்து ஒரு மூணு லட்சம் வாங்கிட்டு ஒரு மூவாயிரமோ ஐநூறு ரூபாய் திருப்பி கொடுத்துறான். ஆக இவன் ஒண்ணுமே கொடுக்கல, இவன் எதுவுமே கொடுக்கல. அவளுடைய பணம் அவளுக்கு போயிற்று, அவளுடைய பணம் அவளுக்கு போயிட்டே தவிர இவன் பாக்கெட்ல இருந்து எதுவுமே போகல. இஸ்லாத்தினுடைய பார்வையிலே இவன் மகரே கொடுக்கவில்லை என்றுதான் பொருள். மகர் கொடுக்காத திருமணங்கள் செல்லுபடியாகாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், மகர் கொடுக்காமலே செய்கிற திருமணம் விபச்சாரம். திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமலே பெறப்படுகின்ற கடன் திருட்டு. ரெண்டையும் சேர்த்து ஒன்னா சொன்னாங்க. மகர் கொடுக்காமலே செய்கிற திருமணம் விபச்சாரம். கடன் வாங்குகிற போது திருப்பி கொடுக்கிற எண்ணமே கிடையாது. அப்படி பெறுகின்ற கடன் திருட்டு. ரெண்டுமே மோசடி தான். அந்த ரெண்டு மோசடியும் ஒன்னா சேர்க்கிறாங்க. வாங்கினோம் பணத்தை கொடுக்க முடியலன்னா வேற, வாங்குற போதே கொடுக்கிற எண்ணமே கிடையாது. ஆக அது திருட்டு என்று சொல்கிறார். ஆக இதுவும் ஒரு மோசடி, மகர் கொடுக்காமல் முடிக்கிறது. ஆக இந்த வரதட்சணை வாங்கிட்டு ஒரு ஐநூறு ரூபாயை திருப்பி கொடுக்கிறானே, இவன் உள்ளபடியே மகரே கொடுக்கவில்லை. இறைவனுடைய பார்வையிலே இந்த திருமணம்